நாம் ஒருத்தங்களை ஏமாத்தணும்னு நினச்சா ஏமாந்து தான் போவோம். அப்படி ஒருத்தன் ஏமாந்த கதையை இன்னைக்கு பார்ப்போமா? இந்த கதையை கேட்டுட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க இந்த கதைக்கு என்ன தலைப்பு கொடுக்கலான்ட்டு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரரும் அவரோட வேலைக்காரனும் ஒரு வீட்டில் தங்கிட்டு இருந்தாங்க. அந்த பணக்காரர் தினமும் சந்தைக்கு போயிட்டு அவருக்கு பிடிச்சமான சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அவர் மட்டுமே நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு நினைப்பார். ஆனால் அவங்க வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரன் எப்படியாவது சாமர்த்தியமாக அதில் கொஞ்சமாவது சாப்பிட்ருவான். அப்படித்தான் ஒரு நாள் அந்த முதலாளி சந்தைக்கு போயிட்டு வரும்போது ஒரு கப்பு நிறைய கெட்டி தயிர் வாங்கிட்டு வந்திருந்தார். அதை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இதை அந்த வேலைக்காரனுக்கு கொடுக்காம எப்படியாவது ஏமாற்றி எல்லாத்தையும் நம்மளே சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தார். அதனால் வேலைக்காரனை உடனே கூப்பிட்டு, இந்த கப்பு நிறைய சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை சாப்பிட்டுடாத, உலகத்தை விட்டே போயிடுவ அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட வேலைக்காரனுக்கு முதல்லயே தெரியும் இவர் ஏமாத்துறாருன்ட்டு. ஏன்னா அவர் உள்ளே வரும்போதே அதோட வாசனையை இவன் கண்டுபிடிச்சிட்டான். அவர்கிட்ட இருந்து எப்படியாவது கொஞ்சமாவது சாப்பிடணும் அப்படின்ட்டு அவன் நினச்சிட்டு இருந்தான். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போதே முதலாளி கூப்பிட்டு, இன்னைக்கு உனக்கு வீட்டில் வேலை இல்லை, தோட்டத்தில் போய் நிலத்தை உழுதுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அந்த வேலைக்காரன் கிளம்புறதுக்கு முன்னாடி, நான் ரெண்டு வெத்தலை போட்டுட்டு போகிறேன், கொஞ்சோண்டு சுண்ணாம்பு தாங்க அப்படின்னு கேட்பான். அதுக்கு அந்த முதலாளி, முதல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுவார். வேலைக்காரன் போய் கொஞ்ச நேரத்திலே திரும்பி வர்றதை பார்த்ததும் முதலாளி, என்ன ஆச்சு, ஏன் திரும்பி வர்ற அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அந்த வேலைக்காரன், இன்னைக்கு நிலத்துல உழவே முடியல, ரெண்டு மாடும் வேற வேற திசையில போறனால என்னால வேலை செய்ய முடியல, அதனால திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட முதலாளி உடனே அவன் முதுகுல ஒரு அடி வச்சு, எதையாவது உருப்படியா செய்றியா, எதுக்கு எடுத்தாலும் சாக்கு சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த நிமிஷமே வேலைக்காரன் இதுதான் சாக்குன்ட்டு, என்னை யாருமே அடிச்சதில்ல, என்னை நீங்க அடிச்சிட்டீங்கல்ல, அதனால நான் இந்த உலகத்தை விட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போய் அந்த தயிர் எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிருவான். இதை பார்த்துட்டு இருந்த முதலாளிக்கு, ஐயையோ இவனை நம்ம ஏமாத்துறோம்னு நினைச்சா கடைசியில நம்ம தான் ஏமாந்து நிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவாரு. இதே மாதிரி இன்னும் நிறைய குட்டி கதைகளை கேட்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.